Tirunelveli மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகில் உள்ள சிக்னலில் கோடையையொட்டி போடப்பட்டிருந்த நிழல் பந்தல் சரிந்து விழுந்தது. இதுகுறித்து செய்தியாளர் தரும் கூடுதல் தகவல்களை கேட்கலாம். களத்திலிருந்து இணைகிறார் நமது செய்தியாளர் ஆல்வின். ஆல்வின், எதற்காக இந்த நிழல் பந்தல் சரிந்தது? இதற்கான காரணம் என்ன? இதனால் ஏதேனும் பாதிப்பு அந்த பகுதியில் ஏற்பட்டிருக்கின்றதா? ஏதேனும் விபத்து நேரிட்டதா? அதை சரி செய்யும் பணியில் தற்பொழுது ஈடுபட்டு வரக்கூடிய காட்சிகளை நாம் திரையில் பார்க்க முடிகிறது. சொல்லுங்க.
திருநெல்வேலியில் கடந்த மாதமாகவே வெயிலினுடைய தாக்கம் அதிக அளவில் இருந்தது. அதனை ஒட்டி மாநிலம் முழுவதும் பல்வேறு இடங்கள்ல போக்குவரத்து இருக்கக்கூடிய சிக்னல்களில் நீண்ட நேரம் காத்திருக்கக்கூடிய வாகன ஓட்டிகளினுடைய நலன் கருதி நிழல் பந்தல்கள் ஆங்காங்கே அமைக்கப்பட்டது. அந்த வகையில திருநெல்வேலி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தினுடைய அருகில் இருக்கக்கூடிய கொக்கரக்குளம் அந்த சிக்னலிலும் நிழல் பந்தல் என்பது அமைக்கப்பட்டது. அமைக்கப்பட்டு சில நாட்கள் தான் ஆகிறது. எனினும் கூட இன்றைய தினம் பிற்பகலில் மிதமான மழை என்பது மாவட்டம் முழுவதும் பதிவானது. திருநெல்வேலி மாநகரத்திலும் மழை பதிவான நிலையில அந்த நிழல் பந்தல் என்பது அந்த மழையினுடைய தாக்கத்தால் தாழ்வாக தொங்கியது. இந்த சூழலில் அந்த பகுதியில் வந்த கனரக வாகனம் என்பது அதில் உரசியதில் அந்த பந்தல் அப்படியே சரிந்து இழுத்து செல்லப்பட்டு சரிந்து விழுந்திருக்கிறது. உடனடியாக அங்கு போக்குவரத்து என்பது பாதிக்கப்பட்ட நிலையில அங்கிருந்த காவலர்கள் மற்றபடியான உதவியாளர்களோடு இணைந்து தற்போது அந்த பந்தலை அப்புறப்படுத்தக்கூடிய பணியில் ஈடுபட்டிருக்கிறார்கள். தொடர்ந்து அங்கு பெய்த அந்த மழையினுடைய காரணமாக அந்த பந்தலில் ஏற்பட்ட பாதிப்பு காரணமாக தற்போது அந்த நிழல் பந்தல் என்பது சரிந்திருக்கிறது. முழுமையாக அப்புறப்படுத்தக்கூடிய பணிகள் என்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. வாகன ஓட்டிகளின் நலன் கருதி போடப்பட்டிருந்த அந்த பந்தல் தற்போது அங்கு சரிந்து அது முழுமையாக அப்புறப்படுத்த வேண்டிய ஒரு சூழலும் ஏற்பட்டிருக்கிறது.